செங்கல்பட்டு மாவட்டம் அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோர ஆக்கிரமிப்பு குடியிருப்புகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து அகற்றப்பட்டன. இதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். டேனியல், வணக்கம். தற்பொழுது ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை ஜேசிபி மூலம் அகற்றி வருகின்றனர். தற்பொழுது பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அங்குள்ள கள நிலவரம் என்ன?
வணக்கம் சலோமி. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றங்கரையோரம் தாய் மூகாம்பிகை நகர், காயிதேமில்லத் நகர், சாந்தி நகர் மற்றும் எம்ஜிஆர் நகர் ஆகிய பகுதிகள் அமைந்துள்ளன. அவற்றில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. அதில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அனைத்தும் அடையாறு ஆற்றின் கரையோரம் நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள புறம்போக்கு நிலங்கள் என்றும் அவற்றில் ஏராளமான வீடுகளை கட்டி பொதுமக்கள் குடியிருந்து வருவதாகவும் கூறி அதில் வசித்து வந்த எண்பத்தொரு குடும்பத்தினரை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வருவாய்த்துறை அதிகாரிகள் அகற்றி அவர்களுக்கு சென்னை பெரும்பாக்கம், கூடுவாஞ்சேரி அடுத்த கீரப்பாக்கம் மற்றும் கிஷ்கிந்தா செல்லும் சாலையில் ஆகிய இடங்களில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கொடுக்கப்பட்டது. அந்த குடியிருப்பு வீட்டிற்கு குடிபெயர்ந்து சம்மதம் தெரிவித்தனர். அதனால் முதல் கட்டமாக பத்து வீடுகளை அதிகாரிகள் பொக்லைன் இயந்திரங்கள் கொண்டு அகற்றி வருகின்றனர். இதனால அந்த பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இதுல வந்து தாம்பரம் காவல் ஆணையாளர் பவன்குமார் ரெட்டி தலைமையில ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார், துப்பாக்கி ஏந்திய போலீசார் உட்பட எங்க பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். இதுல வந்து டபிள்யூஆர்டி அதாவது நீர் நீர்நிலை துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் உள்ளிட்டோர் இந்த பகுதியில பாதுகா அவர்கள் தலைமையில வந்து இந்த வீடு அகற்றும் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்கு பொதுமக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இது வந்து எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் அறுபது வருடமாக இந்த பகுதியில் குடியிருந்து வருவதாகவும் இதை வந்து நாங்கள் மூன்று தலைமுறையாக இந்த பகுதியில் வசித்து வருகிறோம், எங்கள் வாழ்வாதாரம் இப்பகுதியில் இருப்பதாகவும் சொல்லி முறையிட்டு வருகிறார்கள். ஆனாலும் அதிகாரிகள் வந்து இது வந்து நீர்நிலை புறம்போக்கு சேர்ந்தது என்றும் இதனால இந்த பகுதியை உடனடியாக அகற்றும் பணியை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பேரில் நாங்கள் அகற்றி வருகிறோம், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று அதிகாரிகள் கேட்டு அவர்கள் முதல் கட்டமாக தற்பொழுது பத்து வீடுகளை இடிக்கும் பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு சூழ்நிலை சூழ்நிலையை காணப்படுகிறது. இதனால போலீசார் அதிகப்படியாக குவிக்கப்பட்டு பதட்டமான சூழ்நிலை இந்த பகுதியில் ஏற்பட்டு வருகிறது. இந்த இந்த பகுதியாக செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் குன்றத்தூர் செல்லும் பிரதான சாலை அனகாபுத்தூர் தற்போது கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனால இந்த பகுதியில தற்பொழுது ஒரு பதட்டமான சூழ்நிலையே காணப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி டேனியல்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.